வணக்கம் நண்பர்களே. கியா நிறுவனம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தலைமுறை செல்டோஸ் காரை நம்ம இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. டிசைன் வைஸ் வந்து எப்படி இருக்குது, என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி இந்த செக்மெண்ட்டில் முக்கியமான காராக இருக்கக்கூடிய Creta காரை விட சில விஷயங்கள் இந்த செல்டோஸ் காரில் பெட்டராக வந்திருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்துருவோம். இப்போ முதல்ல டிசைன் பற்றி பார்த்தோன்னா ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய அந்த டைகர் நோஸ் கிரில் செட்டப்பே வந்து மாற்றிருக்காங்க. ஃபாரின் மார்க்கெட்டில் விற்பனையில் இருக்கக்கூடிய கியா கார்களை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கிரில் செட்டப்பு நமக்கு வந்து மாறி இருக்குது. அதேமாதிரி கம்ப்ளீட்டாக பம்பர் செட்டப்பை புதுசாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சைட் போனோம் அப்படின்னா பாப்டு அவுட்டு டைப்பில் டோர் ஹேண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அலாய் வீலுமே நமக்கு வந்து புதுசாக இருக்குது. அதுவும் வந்து ஏரோ ஓரியன்ட் அலாய் வீலாக வந்து கொடுக்குறாங்க. அது வந்து நம்ம கேரன்ஸ் கிளாவிஸ் ஈவியில் எப்படி இருக்குமோ அதை பேஸ் பண்ணி அலாய் வீல் செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. ரியரில் வெர்டிக்கலாக டெயில் லேம்ப் வந்து வருது. அதுவும் வந்து கனெக்டட் டைப்பில் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக டிசைன் பார்த்தோன்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து யூனிக்காகவே இருக்குது. அதே மாதிரி கேபின் செட்டப் பொறுத்த வரைக்கும் கேரன்ஸ் கிளாவிஸில் வந்து எப்படி இருக்குமோ அதே கலர் ஸ்கீமில் நமக்கு வந்து லே அவுட் வந்து வருது. இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா நமக்கு வந்து சென்டர் கன்சோல் புது டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. 12.3 இன்ச்சில் டிவல் டிஸ்பிளேஸ் நமக்கு வந்து வருது. 3 ஸ்போக்கில் ஸ்டேரிங் வீல் செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. பனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்து வருது. செகண்ட் ரோவை 60க்கு 40 அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்க முடியும். அதுலேயுமே டாப் வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரிக்ளைன் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆப்ஷனும் அடிஷ்னல் கம்ஃபர்ட்டுக்காக அது வந்து கொடுக்குறாங்க. பூட் கெப்பாசிட்டி பொறுத்த வரைக்கும் 447 லிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. பவர்டு டெயில் கேட் வந்து கொடுக்குறாங்க. அதுமாதிரி லென்த்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இருந்த மாடல் 4.36 மீட்டர் வரும். இப்போ 4.46 மீட்டராக அது வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி வீல் பேஸுமே அவுட் கோயிங் மாடலை விட 80 mm அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் முன்னாடி இருந்ததை விட இன்டீரியராக நமக்கு வந்து நல்லா ஸ்பேஷியஸாக வந்து இருக்கும். ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா dual zone climate control, Bose sound system, level 2 ADAS technology, panoramic sunroof, connected car technology, ambient lighting, ஃபுல்லாக LED package, plus வந்து அடிஷ்னலாக வந்து 6 airbag, ABS with EBD, stability program, hill start assist, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பவர் ட்ரெயின் அப்படின்னு போனோம்னா என்ட்ரி லெவல் ஆப்ஷனாக 1.5 litre naturally aspirated petrol engine கொடுக்குறாங்க. 113 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 144 NM டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அடுத்தது 1.5 litre GDI petrol engine வந்து கொடுக்குறாங்க. 158 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 253 NM டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அடுத்து வந்து 1.5 லிட்டர் டீசல் இன்ஜினும் வந்து கொடுக்குறாங்க. 118 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 260 NM டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸ்ட்ராங் ஹைப்ரிட் இன்ஜின் வந்து இப்போதைக்கு வந்து கொடுக்கல. மேபி லேட்டராக அந்த ஒரு அப்டேட் நமக்கு வந்து கொடுக்கலாம். இப்போ இந்த காரோட ப்ரைஸை வந்து ஜனவரி 2ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. 12 லட்சத்துலேருந்து 20 லட்சம் ரூபாய்க்குள்ள ப்ரைஸ் வந்து இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ இந்த காரில் இருக்கக்கூடிய சில முக்கியமான ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 12.3 இன்ச்சில் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து வருது. அதே மாதிரி 12.3 இன்ச்சிலே டச் ஸ்க்ரீன் சிஸ்டமும் வந்து வருது. இதுவே நம்ம Creta எடுத்துக்கிட்டோம்னா Cretaல வந்து சைஸ் வந்து கம்மி, 10.25 இன்ச்சில் தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்ப்ளே இந்த ஒரு வசதி வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஃபீச்சர் வந்து கிரெட்டாலையுமே கொடுக்குறாங்க. பட் Creta பொறுத்த வரைக்கும் டாப் வேரியண்ட்டில் மட்டும்தான் 10.25 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் வந்து தராங்க. பட் அந்த வேரியண்ட்டில் வந்து நமக்கு வயர்லெஸ் ஃபீச்சர் வந்து கொடுக்கல. லோயர் வேரியண்ட்டில் வந்து ஸ்க்ரீன் வந்து சின்னது, பட் அந்த ஸ்க்ரீன் வந்து நம்ம இந்த ஃபீச்சர் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோன்னா 5 இன்ச்சில் HVAC touch display வந்து நமக்கு செல்டோஸ் காரில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபீச்சர் வந்து கிரெட்டாவில் வந்து கிடையாது. இது வந்து ஏசி கண்ட்ரோலுக்காக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து 10 விதமாக நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி பவர்டு டிரைவர் சீட் வசதி செல்டோஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வசதி நமக்கு வந்து கிரெட்டாவில் வந்து வராது. பட் இன்னொரு விஷயம் கிரெட்டாவில் வந்து கொடுத்துருக்காங்க. அது நம்ம வந்து கோ டிரைவர் சீட்டையுமே நம்ம வந்து 4 வேல அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அது வந்து செல்டோஸில் நமக்கு வந்து மிஸ் ஆகுது. அடுத்து பார்த்தோன்னா ஆட்டோமேட்டட் ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ் வந்து செல்டோஸ் காரில் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து செம்ம ஸ்டைலிஷாக வந்திருக்கு. ஒரு ப்ரீமியம் டச்சை நமக்கு வந்து கொடுக்குது. கிரெட்டால் அது வந்து கிடையாது. அடுத்து வந்து சேஃப்டி வைஸ் எடுத்துக்கிட்டோன்னா கிரெட்டாலையுமே நமக்கு வந்து லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி வந்து இருக்குது. பட் செல்டோஸில் பார்த்தீங்கன்னா லெவல் 2+ அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்டேட் பண்ணப்பட்ட அடாஸ் சூட் வந்து நமக்கு தராங்க. அதில் வந்து lane switch assist, parking collision avoidance assist இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செல்டோஸில் வந்து வருது. அடுத்து மெமரி ORVMs வந்து அந்த ஒரு வசதியும் செல்டோஸ் காரில் வந்து கொடுக்குறாங்க. கிரெட்டாலையுமே இந்த வசதி வந்துருக்கு. பட் கிரெட்டாவில் வந்து மெமரி டிரைவர் சீட் வசதி மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. ORVM வசதி தரல. பட் அது வந்து செல்டோஸ் காரில் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே வசதியும் செல்டோஸ் காரில் நமக்கு வந்து தராங்க. இது வந்து கிரெட்டாவில் வந்து மிஸ் ஆகுது. இந்த வசதி வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் செல்டோஸ் கார்லேயே வந்து கொடுத்தாங்க. இப்போ செகண்ட் ஜென்ரேஷன்லேயுமே அந்த ஒரு ஃபீச்சர் வந்து வருது. அடுத்து வந்து பவர்டு லம்பர் சப்போர்ட் அந்த ஒரு வசதியும் நமக்கு வந்து செல்டோஸ் காரில் வந்து கொடுக்குறாங்க. லம்பர் சப்போர்ட்டை Creta பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பவர்டு டைப்பில் இல்லை, நம்ம வந்து மேனுவலாகவே பார்த்தீங்கன்னா மேனுவலாக கூட நம்மளால் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. பட் செல்டோஸில் அந்த ஒரு வசதி வந்து கொடுக்குறாங்க. Creta அளவுக்கு இல்லை அப்படின்னாலுமே செல்டோஸ்க்குமே ஓரளவுக்கு வரவேற்பு இந்தியாவில் வந்து கிடச்சிட்ருக்கு. இப்போ செகண்ட் ஜென்ரேஷன் மாடலில் சில ஃபீச்சர்ஸ் அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. டிசைன் வைஸும் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து ஹிட் அடிக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.